ஒரு அழகான கிராமத்துல ஒரு வயல் இருந்துச்சு. அந்த வயல்ல ஒரு சோம்பேறி வெட்டுக்கிளியும் ஒரு சுறுசுறுப்பான எறும்பும் வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அவங்கள பத்தின கதை தான் இது. ஆஹா, இன்னைக்கு என்ன ஒரு அருமையான நாள். இப்படி ஒரு சூரியனும் இதமான காத்தும், நம்ம எதுக்கு வேலை செய்யணும், இருக்கிறத வச்சு அனுபவிச்சு வாழலாம்.
வெட்டுக்கிளி, நீ விளையாடாம வந்து உணவு சேகரிக்க பழகிக்கோ. ஏன்னா குளிர்காலம் வரப்போகுது. அப்புறம் உணவு இல்லாம நீ ரொம்ப கஷ்டப்படுவ.
அது குளிர்காலம் வரும்போது பாத்துக்கலாம். இப்ப இருக்கிற காலத்தை நான் அனுபவிச்சு சந்தோஷமா வாழ்றதுக்கு தான் விரும்புறேன். நாட்கள் இப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வெட்டுக்கிளி எப்பவும் சந்தோஷமா ஜாலியா பாடிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் தன்னோட பொழுத போக்குனுச்சு. ஆனா எறும்போ இடைவிடாது உழைச்சி ஒவ்வொரு நேரத்தையும் வீணாக்காம அதோட உணவை சேகரிக்கிறதுலயே குறிப்பா இருந்தது. ஏய் எறும்பே, நீ ஏன் இப்படி உழைக்கிற? எப்ப பார்த்தாலும் உணவு சேகரிக்கிறதுலயே குறியா இருக்க. நம்மளுக்கு தான் அன்றாட உணவு தான் கிடைக்குதே, அதை ஏன் சேகரிச்சு வச்சிட்டு இருக்கிற?
இன்றைக்கு வேணா நம்மளுக்கு நல்ல உணவு கிடைச்சிட்டு இருக்கலாம். ஆனா இது எப்பவுமே நீடிக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா குளிர்காலம் வரப்போகுது. அப்போ நம்மளுக்கு எ- ரொம்ப நாளைக்கு உணவு தட்டுப்பாடு இருக்கும். அதுக்காக தான் நான் இப்பவே சேகரிச்சு வைக்கிறேன்.
வெட்டுக்கிளி எப்பவும் போல எறும்பு சொல்றத காதுல வாங்காம தன்னுடைய நாட்களை இன்பமா கழிக்கிறதுலதான் குறியா இருந்தது. எறும்பு எதிர்பார்த்த மாதிரியே குளிர்காலமும் வந்துச்சு. மழையும் பனியும் இடைவிடாது பெஞ்சிட்டு இருந்துச்சு. யாராலையும் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வெளியே போக முடியாத நிலைமை உருவானது. ஐயோ, எனக்கு சாப்பிட உணவே இல்லையே, எனக்கு தங்க கூட ஒரு இடம் இல்லை, நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு தான் நான் உனக்கு அப்பவே சொன்னேன். ஆனா நீ எதையுமே காதுல வாங்கல. அதனாலதான் இப்ப உனக்கு உணவும் இல்ல, தங்க இடமும் இல்ல.
நீ சொல்றது சரிதான். நான் இப்ப என் தப்ப உணர்ந்துட்டேன். என்னை மன்னிச்சிடு எறும்பே.
சரி, நீ தப்ப உணர்ந்துட்ட, அது போதும். நீ குளிர்காலம் முடியிற வரைக்கும் என் கூடவே தங்கிக்கோ. என்னுடைய உணவை நான் உனக்கு பகிர்ந்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி எறும்பே. நான் இந்த தவறை எப்பொழுதும் இனிமே செய்ய மாட்டேன். இந்த கதை நம்மளுக்கு உணர்த்துற விஷயம் என்னன்னா, நம்ம இன்றைக்கு கடினமா உழைத்தாதான் நம்ம எதிர்காலத்தை பாதுகாத்துக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே LIKE அண்ட் SUBSCRIBE செய்ய மறந்துடாதீங்க.